KBS வலையொலி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது கதை நேரம், கதைப்போம் வாருங்கள். குழந்தைகளே, ஒரு காலத்துல இருக்கக்கூடிய விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் நிறமும் கிடையாது, எந்த விதமான வண்ணமும் கிடையாது. எல்லாமே கருப்பு வெள்ளையாக தான் இருந்தது. அந்த கருப்பு வெள்ளையில் இருக்கக்கூடிய விலங்குகளும் பறவைகளும் இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் விலங்குகளும் பறவைகளும் ஒன்றா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அங்கே எல்லா விலங்குகளும் பறவைகளும் வெள்ளை நிறமும் கருப்பு நிறமாகவுமே இருந்தாங்க. யாருக்கும் எந்த விதமான வண்ணங்களும் இல்லை. அந்த சமயத்தில் காட்டு ராஜா சிங்கராஜாவை தினந்தோறும் ஒரு விலங்குகள் போய் பார்த்துக்கிட்டு வந்தாங்க. ராஜா ராஜா, நமக்கு எந்த விதமான வண்ணமும் இல்லாமல் இருக்கிறோம் போய் காட்டுராஜா கிட்ட போய் முறையிட்டாங்க. அதற்கு அந்த காட்டுராஜா, நானும் தான் நிறமும் இல்லாமல் இருக்கேன், அதுக்கு என்ன இப்போன்னு சொல்லி அனுப்பிச்சிருச்சு. இப்படி தினந்தோறும் ஒரு விலங்கு அந்த காட்டுராஜாவை போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நமக்கு ஏதோ ஒரு நிறம் இருந்தா நாம் எல்லாருமே அழகா இருப்போமே, நமக்கு ஏன் நிறமே இல்லை, ரொம்ப கவலையா இருக்கு நமக்கு அப்படின்னு அந்த காட்டுராஜாவை தினந்தோறும் ஒவ்வொரு விலங்கா போய் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை ஒரு நாள் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த காட்டுராஜா நினச்சிக்கிட்டு, ஏன் இது தினந்தோறும் இப்படி வந்து கேட்டுட்டு இருக்காங்க, அந்த நிறத்தால நமக்கு என்ன வந்துட போகுது, அப்படி அழகா இருப்போமா நிறம் கிடைச்சா அப்படின்னு காட்டுராஜா தன்னோட மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருந்தது. அப்படி நினைச்சுக்கிட்டு சமயத்துல ஒரு ஆமைக்குட்டி ஒரு நாள் வந்து, ராஜா ஒரு வண்ணம் கிடைச்சா நல்லா இருக்கும் நாங்க நினைக்கிறோம், என்ன இது எல்லாரும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியா உண்மையாவா இருக்கும், நமக்கு நிறம் கிடைச்சா ரொம்ப அழகா இருப்போமா, சரி இந்த காட்டுல இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளையும் பறவைகளையும் ஒரு கூட்டத்துக்கு கூப்பிடுங்க, நம்ம பேசுவோம், என்ன முடிவு செய்யலான்னு அந்த காட்டுராஜா சொல்ல, ஆமைக்குட்டி ரொம்ப மகிழ்ச்சியா காட்டுராஜா ஒத்துக்கிட்டாருன்னு அந்த காட்டுல இருக்கக்கூடிய எல்லா விலங்கு பறவைகிட்டும் காட்டுராஜா உடனே கூட்டத்துக்கு கூப்பிட்டாருன்னு சொல்ல ஆரம்பிச்சது. உடனே அந்த விலங்குகள்லாம் ஒரு பதட்டம் உருவாயிடுச்சு. ஐயோ ராஜா என்ன சொல்ல போறாரோ, ஏது சொல்ல போறாரோ ஒரு பயத்திலையும் பதட்டத்திலையும் அந்த கூட்டத்துக்கு போனாங்க. ராஜா இன்னும் வரவே இல்லை. எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ராஜா என்ன சொல்லுவாரு, நமக்கு என்ன கலர் கொடுப்பாருன்னு காத்துக்கிட்டு இருக்கும் போது அந்த ராஜா தன்னுடைய குகையிலிருந்து கம்பீரமா நடந்து வந்தார். அவரோட கம்பீர குரலோட ஒரு முழக்கமிட்டார்.
எல்லாரும் வந்துட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தினமும் என்கிட்ட வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயம் சொல்லிட்டே இருக்கீங்க. அதை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு வண்ணம் வேணும்னு சொல்றீங்க. அதை நான் யோசனை பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அந்த சமயத்துல ஆமைக்குட்டியும் வந்து எல்லாருக்கும் வண்ணம் கிடைச்சா ரொம்ப அழகா இருக்கும் சொன்னாங்க. சரி, இது பத்தி உங்ககிட்ட பேசணும்னு தான் இந்த கூட்டத்தை போட்டேன். நமக்கு எல்லாருக்கும் வண்ணம் கிடைக்கணும்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். சரி, அதுக்கு என்ன செய்யணும்? எனக்கு எந்த விதமான திட்டமும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது யோசனை இருந்தா சொல்லுங்க பார்ப்போம். உடனே அந்த கூட்டத்துல இருந்த முயல் குட்டி ஓடி வந்து, சிங்கராஜா நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்க சிங்கராஜா அனுமதி கொடுத்தது. சிங்கராஜா, இந்த காட்டுல இருக்கக்கூடிய வனதேவதையை போய் நம்ம பார்ப்போம், நமக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல சரியான யோசனை பண்ண எல்லாரும் வாங்க போலான்னு எல்லா விலங்குகளையும் பறவைகளையும் கூட்டிக்கிட்டு அந்த சிங்கராஜா வனதேவதை கிட்ட போய் சேர்ந்தாங்க. வனதேவதை எல்லா விலங்குகளும் பறவைகளும் ஒன்னா பார்த்துட்ட பிறகு, என்ன ஆச்சு, எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க, ஏதாவது காட்டுல பிரச்சனையா, உங்களுக்கு ஏதாவது யாராவது தொந்தரவு பண்றாங்களான்னு வனதேவதை கேட்டாங்க. இல்லம்மா, எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, இயற்கை ரொம்ப அழகா இருக்கிறது, எங்களுக்கு வாழ இந்த இடம் போதுமானதாக இருக்கிறது. ஆனா எங்களுக்கு எல்லாரும் ஒரே ஒரு சோகம் தான் எங்க மனசுல. என்ன சோகம்? உங்களுக்கு நான் இருக்கும்போது எதுக்கும் கவலைப்பட வேணான்னு அந்த வனதேவதை சொல்ல, உங்களோட சோகத்தை சொல்லுங்கன்னு அந்த வனதேவதை கேட்டாங்க. உடனே அந்த காட்டுராஜா, எல்லாருக்கும் ஒரு வண்ணம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், நாங்க எல்லாருமே கருப்பு வெள்ளை நிறத்துல இருக்கோம், ஆளுக்கு ஒரு நிறத்தை கொடுத்தீங்கன்னா நாங்க ரொம்ப அழகா இருக்கோம்னு நினைக்கிறோம், அழகா இருப்போம், அதனால தயவு செய்து எங்களுக்கு ஒரு நிறத்தை கொடுங்கன்னு கேட்டாங்க. சரி சரி, உங்களோட ஆசையை நான் நிறைவேற்றுறேன், எல்லாரும் வரிசையில வந்து நில்லுங்க அப்படின்னு வனதேவதை சொன்னோடனே எல்லா விலங்குகளும் போட்டி போட்டுக்கிட்டு அந்த வரிசையை முந்திக்கிட்டு வந்து சண்டை போட்டுக்கிட்டு நான் தான் முன்னாடி நீ தான் முன்னாடின்னு நின்னுனாங்க. ஆனா ஒரே ஒரு பறவை மட்டும் கடைசியா அந்த வரிசையில நின்றுட்டே இருந்தது. எல்லா விலங்குகளும் ஆச்சரியமா, ஏன் நீ மட்டும் கடைசியா நிக்கிற, நாங்க எல்லாம் எவ்வளவு போட்டி போட்டுக்கிட்டு முந்திக்கிட்டு உள்ள போறோம், அப்பதானே நமக்கு ஆசைப்படுற வண்ணத்தை வனதேவதை கொடுப்பாங்க, நீயும் வா எங்க கூட முந்திக்கிட்டு உள்ள போலாம் அப்படின்னு ஒரு பறவை கூப்பிட, இல்ல இல்ல, நான் வரிசையில தான் வர பாக்குறேன், வரிசையில பொறுமையா வர பாக்குறேன், எல்லாரும் நீங்க போங்க, பின்னாடி நான் பொறுமையா நிதானமா வரேன் அந்த பறவை சொன்ன உடனே அந்த கூட்டத்துல இருந்த விலங்குகள் ஒண்ணு ஒண்ணு முந்திக்கிட்டு ஓடினாங்க. எல்லாரையும் தள்ளிக்கிட்டு முன்னாடி ஓடின யானைக்கு வனதேவதை நீ கருப்பு கல்லு உன் உருவத்துக்கு அதுதான் சரின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு விலங்குகளுக்கா அவங்க ஆசைப்பட்ட வண்ணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சில விலங்குகள் அவங்க ஆசைப்பட்ட 2-3 கலரையும் தெளிச்சு விட்டாங்க. கடைசியா அந்த பறவை நான் பொறுமையா நிதானமா வரேன்னு சொல்லிச்சு இல்லையா, வரிசையில சரியா வரேன்னு சொல்லிச்சு இல்லையா, அந்த பறவை வந்து வனதேவதை கிட்ட போய் நின்னுது.
ஆனா அந்த வனதேவதை கிட்ட எந்த வண்ணமும் இல்லை. வண்ணங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடுச்சு. எல்லா வண்ணங்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் நிறம் தான் இருந்தது. ஒண்ணுமே புரியல. இப்ப என்கிட்ட இருக்கக்கூடிய நிறங்கள் எல்லாமே தீர்ந்துடுச்சே, எல்லாத்துலயும் கொஞ்சமா தான் இருக்கு, நான் என்ன செய்யறது, உனக்கு எப்படி நான் வண்ணத்தை கொடுக்கறதுன்னு அந்த பறவையை பார்த்து வனதேவதை கேட்டாங்க. இதை கேட்ட எல்லா விலங்குகளும் ரொம்ப ஏளனமா சிரிச்சுது. நான் அப்பயே சொன்னேன்ல, நீ முன்னாடி வந்துரு, முந்திக்கிட்டு வா, அதுதான் சரியா இருக்கும். ஆனா நீ வந்து பொறுமையா தான் வருவேன்னு சொன்ன, அதனால உனக்கு வாக்கா நிறமே கிடைக்காம போயிட போகுது பாருன்னு எல்லாம் ஏளனமா சிரிச்சாங்க. உடனே வனதேவதை, சரி சரி, என்கிட்ட இருக்கக்கூடிய நிறங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் நிறங்கள் எடுத்து உங்ககிட்ட தெளிக்கிறேன், அது உனக்கு சம்மதமா அப்படின்னு அந்த பறவையை கேட்டாங்க. அந்த பறவையும் சம்மதம்னு சொல்லிச்சு. அதனால மீதி இருக்கக்கூடிய எல்லா வண்ணங்கள்ல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் நிறங்களை எடுத்து வனதேவதை அந்த பறவைக்கு தெளிச்சுது. அந்த பறவையும் பல வண்ணங்களை அடைஞ்சது. அந்த பறவை ரொம்ப ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் அந்த காட்டை சுத்தி வந்தது. இதை பார்த்த எல்லா விலங்குகளும் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. இவ்வளோ அழகான பறவை நம்ம இந்த இது வரைக்கும் இந்த காட்டுல நம்ம பார்த்ததே இல்லையே, எப்படி இந்த பறவைக்கு இவ்வளோ வண்ணங்கள் கிடைச்சதுன்னு எல்லாரும் ஆதங்கப்பட்டாங்க. இந்த பறவை மட்டும் இவ்வளோ அழகா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நாம எல்லாரும் போய் வனதேவதை கிட்ட போய் இதை கேட்போம் அப்படின்னு எல்லா விலங்குகளும் பறவைகளும் அந்த வனதேவதை கிட்ட போய் கேட்டாங்க. வனதேவதையே, நாங்க எல்லாருமே தானே உங்ககிட்ட வந்து முறையிட்டோம், எங்களுக்கும் வண்ணங்களை கொடுக்கணும்னு. நாங்க நினைச்ச மாதிரி எங்களுக்கு வண்ணங்கள் கொடுத்த, ஆனா எங்களை விட அந்த பறவை இவ்வளோ அழகா இருக்கு, எங்களை கண்களை எல்லாமே கவர்ற மாதிரி இருக்குது, எப்படி அது அப்படின்னு எல்லா விலங்குகளும் கேட்ட உடனே அந்த வனதேவதை சொன்னாங்க, ஆமா அது உண்மைதான், அந்த பறவை இவ்வளோ வண்ணங்களோட அழகா இருக்கு இல்லையா, அந்த பறவைக்கு இனிமே நீங்க கூப்பிடக்கூடிய பேர் என்ன தெரியுமா? பஞ்சவர்ண கிளி. ஆமா, ரொம்ப அழகா இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நான் உங்களுக்கு எல்லாருக்கும் வண்ணம் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே நீங்க எல்லாம் வரிசையில முந்தி அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு நான் தான் முன்னாடி நீ தான் முன்னாடி நின்னீங்க. ஆனா அந்த பறவை மட்டும் பொறுமையா நிதானமா வரிசையில நின்றுட்டு இருந்தது இல்லையா, அந்த பொறுமைக்கு கிடைச்ச பரிசு தான் அந்த பல வண்ணங்கள். அந்த நிதானத்துக்கு கிடைச்ச வெகுமதி தான் அந்த அழகு. புரியுதுதா குழந்தைகளே? பொறுமைக்கும் நிதானத்துக்கும் எப்பயுமே பலனும் உண்டு பயனும் உண்டு அப்படின்னு அந்த வனதேவதை சொல்லும்போது உடனே அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மான்குட்டி ஓடி வந்து, பொறுத்தார் பூமி ஆழ்வார் சொல்லுவாங்க, அது உண்மைதானா அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த யானை வந்து, பொறுமை கடலின்னு பெரிது போலரு, அதுதான் நான் தவறிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். குழந்தைகளே, பொறுமையும் நிதானமும் இருந்தா வானம் வசப்படும். என்றைக்குமே பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுங்க. வாழ்க்கையில பலனும் கிடைக்கும், பயனும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.